நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய jegathesa pandiyan, நாம் தமிழர் கட்சியில் பல வருடமாக பயணித்த, மாநில ஒருங்கிணைப்பாளராக பயணித்த jegathesa pandiyan அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறி நாம் தமிழர் கட்சி சரியில்லை, seeman சரியில்லை, எப்படி ஈவேராவை விமர்சிக்கலாம், ஈவேரா யார் தெரியுமா, அவர் மாபெரும் ஒரு தலைவர், அவர் தமிழகத்திற்கு செய்த தொண்டு என்ன தெரியுமா, அவர் போய் விமர்சிக்கிறவங்க எப்படி அவங்களை நம்ம தமிழ் தேசியவாதியாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படி இப்படின்னு பைத்தியகாரத்தனமான குற்றச்சாட்டுகளை வைத்துக்கொண்டு நம்ம இப்போ தான் நிம்மதியாக இருக்கோம். அண்ணன் ஈவே ராமசாமி போட்டு புழக்கிறாரு அப்படின்னு ரொம்ப நிம்மதியாக இருக்கும், மனசெல்லாம் குளிருது, தமிழ் தேசியவாதியாக எனக்கு குளிருது. இதை பார்த்துட்டு பல பேர் கட்சியிலேருந்து விலகினவங்களே மீண்டும் வராங்க. ஆஹா அண்ணன் ஈவேரா போட்டு புழக்கிறாரே, நல்லா நல்ல டைம் இதான், இந்த டைமில் இந்த டைமில் தும்முனா சரியாக இருக்கிற மாதிரி இந்த டைமில் தும்முங்கிற மாதிரி இந்த டைமில் வந்து இந்த நேரத்தில் கட்சிக்குள்ளே இணைகிறாங்க. அதை அப்போ கொண்டாடுறோம் நம்ம எல்லாருமே. அண்ணன் seeman அவர்கள் ஈவே ராமசாமி போட்டு புலந்ததை நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். ஆனால் இதை கூட அது வந்து ஆகாது அப்படின்னு ஒரு ஒரு கேவலமான ஒரு குற்றச்சாட்டை, ஒரு அபத்தமான ஒரு தமிழ் தேசியவாதி சத்தியமாக வைக்க மாட்டான், இவர் அந்த குற்றச்சாட்டை வைத்து விட்டு கட்சி விட்டு வெளியேறினார். அவர் பல குற்ற அதை அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு பல குற்றச்சாட்டுகளை நாம் தமிழர் கட்சி மீது வைத்துக் கொண்டிருக்கிறார். அது வச்சுக்கிட்டு இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. அது எல்லாரும் வைக்கிறது தான், கட்சியிலிருந்து வெளியே போகிறவங்க எல்லாருமே தொடர்ச்சியாக வைக்கக்கூடியதான், அவர் கண்டுக்காமல் போயிடலாம். ஆனால் தாவாக்கா வேல்முருகன் இருக்கார்ல, அண்ணன் வேல்முருகன், அண்ணன் வேல்முருகன் அவர்களை தமிழ் தேசியவாதி என்று சொல்கிறாருங்க. இன்றைக்கி போட்டுருக்காருங்க பதிவு. இதை பார்த்து நம்ம அழுகிறதா சிரிக்கிறதானே தெரிலங்க. நீங்களே சொல்லுங்கள், அவர் அவர் என்ன தமிழ் தேசியவாதியா? இப்போ அவர் தமிழ் தேசியவாதினா நம்ம யாருங்க? அப்போ நம்ம என்ன திராவிடவாதிகளா? ஒரே காமெடியாக இருக்குல்ல, அந்த மாதிரி காமெடியில் தொடர்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. சரி, இவருக்கு ஒரு பாயசத்தை போட்டுடலான்றக்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு பதிவு போகிறாரு, மோனூரில் போகிறாரு. அது என்ன போகிறாருன்னா, கருணாநிதியையும் திமுகவையும் யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்கள வந்து தமிழ் தேசியவாதியாவோ இல்லை தமிழ் பற்றாளராகவோ ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இடும்பாவனம் கார்த்தியனை போகிறாரு. அப்படி இருக்கும்போது வேல்முருகன் வந்து அதை ஆதரிக்கிறாப்புல, கூட்டணி கட்சியில் இருக்காப்புல, அவரை தமிழ் தேசியவாதி இல்லை பண்ருட்டி வட்டாரவாதியாக கூட அவன் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற மாதிரி கலைச்சி ஒரு பதிவு போட்டிருக்காரு. சரியான பதிவு தான், அது வந்து தவறான பதிவுன்னு சொல்லவே முடியாது. சரிதானங்க. கருணாநிதியை ஒருத்தர் ஏற்றுக்கொண்டு அவர் எங்கள் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தமிழ் தலைவர் அப்படி யாராவது சொல்லிட்டு தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னால் நீ ஏற்றுக்கிறீங்களா? அதே வாயில ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்க முடியாதுல்ல. எப்படி ஏற்றுக்க முடியும்? ரெண்டும் ஒன்றா அப்படின்னு நமக்கு நம்ம தமிழ் தேசியவாதிகள் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போது அப்போ அதை ஒப்பிட்டு தான் நான் இடும்பாவனம் கார்த்தியனை பதிவு போகிறாப்புல. இடும்பாவனம் கார்த்தி எப்படி வேல்முருகனை பார்த்து கேள்வி கேட்கலாம்? அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்களா? வேல்முருகன் யார் தெரியுமா? அவருடைய வரலாறு தெரியுமா? அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? மானத்தேனே பொன்மானையை சேர்த்து போட்டுக்கப்பா அப்படின்னு ஒரு எடிட்டர்கிட்ட சொல்லி காலையிலேயே ஒரு டிசைன் பண்ணி ஒரு ஃபோட்டோவை ஒரு ரைட்டப்பை போட்டு, தம்பி அந்த மானத்தேனை இங்கிட்டு சேர்த்துக்க, அவர் அவருடைய வரலாறு என்ன தெரியுமாங்கிறது எப்படி போட்டுக்கோ, அப்படி கொஞ்சம் நீ உனக்கு என்னென்ன தோணுதோ எக்ஸ்ட்ரா சேர்த்து சேர்த்து போட்டுக்கப்பா அப்படின்னு ஒரு அறிக்கையை தயார் பண்ணி அவருடைய எக்ஸலத்தில் jegathesa pandiyan அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாரு. இடும்பாவனம் கார்த்திகேயனுக்கு பதில் சொல்கிற விதத்தில் அதில் என்ன சொல்கிறாரு, சீமான் மாதிரி வேல்முருகன் கிடையாது, வேல்முருகன் தான் உண்மையான போராளி அப்படி இப்படின்னு சொல்லி அது நிறையாவும் அந்த மாதிரி எழுதுறாரு. அப்போது நம்ம இதை பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர்களையும் போல மட்டும் பிழைச்சவே கூடாது. ஒரு கட்சியில் முரண்பாடுகள் ஏற்படலாம், அதுக்காக நம்ம கட்சியை விட்டு வெளியே போகலாம். ஆனால் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். கொள்கையை மாறலாமா? கொள்கை மாறாமல் இறுதி வரைக்கும் அந்த கொள்கையோடு பயணிக்க வேண்டும். அப்படி இன்றைக்கும் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியேறி தமிழ் தேசியவாதிகளாக பயணிக்கக்கூடியவர்கள், தமிழ் தேசிய அமைப்புகளை தொடங்கி பயணிக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. மீண்டும் அவங்க நாம் தமிழ் கட்சியிலே வந்து இணைஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் அவங்க அவங்க மீது நமக்கு என்றைக்குமே மதிப்பு இருக்கும். தமிழ் தேசியவாதியாக இருக்கும் வரைக்கும் தான் அவர்கள் மீது நமக்கு மதிப்பு இருக்கும். எனக்கு மதிப்பு இருக்கும் அப்படி சொல்லலாம், நமக்கும் சொல்லக்கூடாது. எனக்கு ஒருவர் ஒன்று நாம் தமிழ் கட்சியில் எங்கள் கூட சங்க பயணித்தவர், இல்லை அவர் பிடிக்காம வெளியேறியும் ஒரு தமிழ் தேசியவாதியாக பயணிச்சு கொண்டிருக்காரு, அவங்க மீது எனக்கு என்றைக்குமே ஒரு அன்பு இருக்குது, மதிப்பு இருக்குது. ஆனால் ஈவராவை தூக்கி பிடிச்சிக்கிட்டு திராவிடத்தை வாழ வைப்போங்கிற மாதிரி பேசக்கூடியவர்களை நம்ம பார்த்தாலே அருவருக்க தான் செய்யணும். இந்த மாதிரி ஒரு நபர்களை இவர்களோடு நம்ம பயணிச்சிருக்கோமே, இவரோடு நம்ம ஒன்றா இருந்திருக்கோமே, இவர் வந்து நம்ம தமிழ் தேசியவாதி என்று கூடவே இருந்தார் அப்படின்ட்டு அவர்கள் பார்க்கும் போதெல்லாம் அருவருப்பாக தான் நமக்கு தோன்றும். நிச்சயமாக சொல்கிறேன், அப்படி தான் தோணும். அப்போ தான் தமிழ் தேசியவாதிகள் அப்படி தான் பார்ப்பாங்க. அந்த கேட்டகரியில் இப்போ jegathesa pandiyan அவர்களும் இப்போ இணைஞ்சிருக்காரு. நீங்கள் விமர்சிக்கலாங்க, அப்படி சரியில்லை இப்படி சரியில்லை, seeman அப்படியா பண்ணல இப்படியா பண்ணல, நீங்கள் எல்லாரும் போல நீங்களும் ஒரு ஒரு கம்பி கட்ட கதையை விடலாம், அது பிரச்சனை இல்லை. திருமா அவர்களையும் வேல்முருகன் அவர்களையும் நீங்கள் பிரிச்சே பார்க்க முடியாதுங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா திமுக கூட்டணியில் திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடுறாங்க. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு சரி, இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த இடைத்தேர்தலுக்குமா சரி, வேல்முருகன் அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு? திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடுவேன் என்று ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அப்போ திமுகவுடைய வெற்றியில் வேல்முருகன் அவர்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா? வேல்முருகனுடைய வெற்றியில் திமுகவிற்கு பங்கு இருக்கா இல்லையா? அவர் எப்படி தமிழ் தேசியவாதியார் தமிழ் தேசியவாதியாக இருப்பார்? எப்படி இருப்பார்? இன்ன வரைக்கும் சொல்கிறேன், நீங்கள் வேல்முருகன் அவர்களுடைய பேச்சை எடுத்து பாருங்க. தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படிதான் பாரு. நம்ம சொல்லுவோமா? தேசிய தலைவர் தான் சொல்லுவோம். ஆனால் அவர் தமிழீழ தேசிய தலைவரும்பாங்க. ஏன் தமிழ்னா தலைவர் சொல்ல மாட்டீங்களா? வேல்முருகன் அவர்களுடைய பேச்சை எடுத்து பாருங்க. அதே போல திருமாவும் பேசுவார். திருமாவும் அதே மாதிரி தாங்க பேசுவார். திருமா கொஞ்சம் அதிகமாக முட்டு கொடுப்பாப்புல, இவர் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக முட்டு கொடுப்பாப்புல. அவர் தான், அவ்வளோதான் வேரியேஷன் தவிர அவர் கொஞ்சம் சீட்டு அதிகமாக இருக்காரு, இவர் சீட்டு குறைவாக இருக்காரு, இவ்வளோ தான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. ரெண்டு வித்தியாசம், ரெண்டு கட்சிகளுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையவே கிடையாது. அந்த கட்சியில் சேர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை பார்த்து விமர்சிக்கிறீங்களே, திமுகவுடைய கூட்டணியில் இருந்துக்கிட்டு அந்த சின்னத்தில் ஜெயிச்சுட்டு கூச்சம் இல்லாமல் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு விமர்சிக்கிறீங்களே, அசிங்கமா இல்லையா? நான் கேட்பது அதுதான். நாம் தமிழர் விமர்சிப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? ஆனால் seeman மீது அவ்வளவு தரம் தாழ்ந்த ஒருமையில விமர்சனம், தனி மனித விமர்சனம். சரி போனால் போதுன்னு கண்டுக்காம போயிட்டு இருந்தா எல்லாம் மீறி பேசிட்டு இருக்கிறது. திருப்பி நம்ம பேசுனா திருப்பி பேச என்ன செய்யுது? பேசக்கூடாது தமிழ் தேசியவாதிகள் அதை நம்ம செய்ய மாட்டோங்கிறதுக்காக தான் செய்யாமல் போயிட்டுருக்கோம். ஆனால் அவங்க எல்லாமே செய்யுது. ஒழுக்கம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா? நீ கடைசியில் எங்கே வந்து நிற்கிறீங்க பார்த்தீங்களா? திமுக காரனோட ரொம்ப கேவலமாக போய் நிற்கிறீங்க. அரசியல் விமர்சிக்க வேண்டியதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது, அதை வச்சு பேசுங்க. விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லல, விமர்சனம் வைங்க. எப்படி வைக்கணும்? அரசியலாக வைக்கணும், கருத்தியலாக வைக்கணும். கருத்தில் எங்கே மாறுபட்டு போயிட்டான்னு சொல்லுங்க சீமானே. கடந்த தேர்தல் சீட்டு கொடுக்க சீட்டு கொடுத்த போகும்போது மட்டும் பல்லு சீட்டு வாங்கினீங்களே, அப்போ உங்களுக்கு கொள்கை முரண்பாடு தெரியலையா? அப்பா அவரோட செயல்பாடு தெரியலையா? அவருடைய குற்றம் என்னன்னு தெரியலையா? அப்போ மட்டும் பல்லு இழிச்சிக்கிட்டு நமக்கு சீட்டு கொடுத்தா போதுன்னு இருந்தீங்களா? கூச்சம் பண்ண ஏன் கேட்க மாட்டாங்களா மக்கள் பார்த்துட்டு? என்ன நினச்சிட்டீங்க அப்புறம்? இவங்க என்ன தெரியுமா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நேரடியாக திமுக போய் சேர்ந்தோம்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில் இல்லாத சில தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க, பொதுவானவர்கள் கட்சியில் இணையாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு ஓட்டு மட்டும் போட்டுட்டு ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அப்போது நம்ம வந்து நேரடியாக திமுக சேர்ந்தா ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் நம்மளை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன செய்ய, வண்டி நேரம் அப்படி போகாத, அப்படிங்கிட்டு போ, லெஃப்ட் வண்டி லெஃப்டில் விட்டு அப்படியே தாவாக்கா போய் தாவாக்காலேருந்து அப்படியே போயிட்டு நம்ம திமுகவில் சேர்ந்துட்டா சரியாக, திமுக கூட கூட்டணியில் இருந்துட்டா சரியாக இருக்கும். அப்புறம் நமக்கு வந்து நம்ம என்ன எதாவது கேட்டாங்கன்னா அது தேர்தல் உடன்படிக்கை வேறு, நாங்கள் இருக்கக்கூடிய கட்சி வேறு, நாங்களும் தமிழ் தேசியவாதிகள்னு உருட்டிக்கலாம். அதாங்க திருமா சொல்கிறாரு. திருமா சொல்வதையே அப்படியே காப்பி அடித்து பேசக்கூடியவர் தான் இங்கிட்டு வேல்முருகன். இங்கிட்டு வேல்முருகன் பேசுகிறத காப்பி அடிச்சு பேசக்கூடியவர் திருமா. ரெண்டு பேரும் தமிழ் தேசியவாதி என்று சொல்லிக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேரும் தமிழ் தேசியவாதினா நம்ம நம்ம யார் நம்ம யார் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலும் சொல்லாதீங்க. தெரிஞ்சே திமுக கூட்டத்தில் இருக்கீங்களா இல்லையா? அப்புறம் என்ன உங்களுக்கு தேவை? என்ன அடிப்படை தேவை? ஜெயிக்கணும், அவ்வளோதானே. வெற்றிக்காக என்னென்ன செய்வீங்களா? இன்ன வரைக்கும் நீங்கள் தமிழ் தேசியவாதி என்று சொன்னால் எதுக்கு கட்சி வளராமல் இருக்கு? நீங்கள் நேர்மையாக நிற்கல. தமிழ் தேசியவாதிகள் கூடி சீக்கிரமான வெற்றியை கூடி விரைவில் நம்ம வெற்றி பெற்றோம்னு யாரும் எதிர்பார்க்கல. சரியான வெற்றியை நம்ம பெற வேணும், பெருமளவிலான வெற்றியை பெற வேண்டும், இந்த அதிகாரத்தை பிடிக்க ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறாங்க. உங்களை மாதிரி பிழப்புவாதிகள் கிடையாதுங்க. என்ன சொல்லி ஆரம்ப இங்கேருந்து இங்கேருந்து விலகுவாங்களா, ஒரு அமைப்பு ஆரம்பிப்பாங்களா? நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈவேராக்கு முட்டு கொடுத்து திமுக காரங்க தானே நீங்கள். அப்புறம் திமுக கார மாதிரி செய்கிறீங்களா இல்லையா? பேசுறீங்களா இல்லையா? ஈவேராக்கு முட்டு கொடுப்பது எப்படி? நீங்கள் தமிழ் தேசியவாதியா? இவங்களை பேசினா சில தமிழ் தேசியவாதிகள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய சில சல்லிகளுக்கு கோபம் வந்துடும். ஆயிரம் இருந்தாலும் கட்சியில் பயணிச்சவங்க அவங்கள போய் எப்படி பேசலாம்? சார் அல்ல கைகள் இருப்பாங்க, அல்ல கைகள் அவங்களுக்கு தமிழ் தேசியவாதி சொல்லிட்டு இருப்பாங்க, தமிழ் தேசியவாதிகள் கிடையாது. அவங்களுக்கு கோவம் வந்துடும். அந்த நாய்களை விட்டு கடிக்க விடுறது, டே அண்ணனை பேசுறான்டா போட கயிறா கர்றா அப்படின்னு. இவங்க தமிழ் தேசியவாதிகளா அவங்களாம்? ஈவராமசாமியை தூக்கி பிடித்து கொண்டு நாங்கள் வந்து திமுக கூட்டத்தில் இருந்தாலும் நாங்கள் தமிழ் தேசியவாதி என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இவர்களை தமிழ் தேசியவாதிகளை எந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. jegathesa pandiyan அவர்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா வரட்டும், இனி வரக்கூடிய காலத்தில் அப்புறம் உங்களுடைய வரலாறு என்னங்கிறத உங்கள் கூட பயணித்தவர்கள் கட்சியில் தானே இருக்காங்க, மூத்தவர்கள். நீங்கள் செஞ்சது என்னன்னு தெரியுமில்ல, அப்புறம் அதை எடுத்து பேசுவோமா? அசிங்கமாக போயிடாத. அப்புறம் ஒரு எல்லை இருக்குல்ல, வேணான்னு கடந்து போயிட்டுருக்கோம்.